அரசியல் தலைவர்களுக்கு எழுபத்து ஐந்து வயதாகிவிட்டால் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என RSS தலைவர் MohanBhagwat பேசியிருப்பதுதான் அரசியல் வட்டாரங்களில் ஹாட் டாபிக்காக இருக்கிறது. மோரோபந்த் பிங்களே தொடர்பான புத்தக வெளியீட்டு விழா ஒன்று நாக்பூரில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட MohanBhagwat பேசுகையில், நீங்கள் எழுபத்து ஐந்து வயதை அடைந்தால் உடனே உங்கள் பணிகளை நிறுத்திவிட வேண்டும், மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று அர்த்தம். மோரோபந்த் பிங்களே ஒரு முறை எழுபத்து ஐந்து வயதிற்கு பிறகு உங்களுக்கு ஒரு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டால் நீங்கள் உடனே பணியை நிறுத்த வேண்டும் என்று அர்த்தம். நீங்கள் வயதாகிவிட்டீர்கள், ஒதுங்கி மற்றவர்களை உள்ளே வரவிடுங்கள் என்று அர்த்தம் என கூறினார். வயதாகிவிட்டது என்பதை உணர்ந்தவுடன் கண்ணியமாக விலகிவிட வேண்டும் என்பதில் பிங்களே உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தார் என பேசியிருக்கிறார். உண்மையில் MohanBhagwat பேசியது பிங்களே பற்றியா அல்லது பிரதமர் மோடியை பற்றியா என கேள்விகள் எழுந்துள்ளன. வரும் செப்டம்பர் மாதத்தில் எழுபத்தி ஐந்து வயதை எட்டுகிறார் மோடி. ஆகவே MohanBhagwat சொன்ன எழுபத்தி ஐந்து வயது ஃபார்முலா மோடிக்கானது என்றும் பேச்சுகள் அடிபடுகின்றன. இதனிடையே மோகன் பகவத்தும் எழுபத்தி ஐந்து வயதை செப்டம்பரில் எட்ட இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே முரளி மனோகர் ஜோஷி, எல் கே அத்வானி உள்ளிட்ட தலைவர்களை வயதாகிவிட்டதாக கூறி ஓரங்கட்டியவர் மோடி. இதே பாணியை தனது சொந்த வாழ்க்கையிலும் பின்பற்றுவாரா என சஞ்சய் ராவத் உள்ளிட்டோர் கேள்வி எழுப்பியுள்ளனர். மோடி RSS இடையேயான இந்த மறைமுக வார்த்தை போர் இன்று தொடங்கவில்லை. கடந்த சில ஆண்டுகளாகவே இதே சிக்கல் அவ்வப்போது தலை தூக்கி வருகிறது. சொல்லப்போனால் பாஜக RSS இடையே பனிப்போர் நிகழ்வதாகவே சமகால சம்பவங்கள் காட்டுகின்றன. கடந்த வருடம் தேர்தலுக்கு பின் பாஜகவை கடுமையாக சாடியிருந்தது RSS. உண்மையான சேவகர் அகங்காரமாக இருக்க மாட்டார், யாரையும் துன்புறுத்தவும் மாட்டார், பொது வாழ்வில் நாகரிகத்தை கடைபிடிப்பார்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக அமைதியாக இருந்தது மணிப்பூர். ஆனால் இப்போது அப்படி இல்லை. மணிப்பூர் விவகாரத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். இந்த வார்த்தையெல்லாம் மோகன் பகவத்தினுடையது. பாஜக மீதும் மோடி மீதும் RSS கொண்டிருக்கும் நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள இதைவிட வேறு சம்பவங்கள் தேவையில்லை. அது மட்டுமல்லாமல் RSS முன்னாள் சேவகர் ரத்தன் சாரதாவும் மோடியை கடுமையாக அப்போது விமர்சித்திருந்தார். மோடியின் புகழை பரப்பவே வேலைகள் நடப்பதாகவும் அடித்தட்டு மக்களை அரசு கண்டுகொள்வதில்லை எனவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். இப்படி கடந்த சில ஆண்டுகளாகவே பாஜக RSS இடையே நிலவி வரும் இந்த பனிப்போர் மீண்டும் உச்சத்தை தொட்டிருக்கிறது. இதன் நீட்சியாகத்தான் மோடியின் ஓய்வு குறித்து மறைமுகமாக பேசியிருக்கிறார் MohanBhagwat. RSS தலைவரை எதிர்க்க துணிவாரா மோடி அல்லது ஓய்வை அறிவிப்பாரா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.